யாரு ஜீவா குழப்பம் நினைக்கிறாங்க? எங்களுக்குள்ள எந்த குழப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லி congress சொல்லுது. குழப்பம் நினைக்கிறது அப்ப யாரு?
இல்லை, வலதுசாரிகள் தான் அப்படி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு திமுக congress கூட்டணிக்குள்ள சீட்டு பிரச்சனையிலேருந்து எதுவுமே இந்த கணம் வரையும் எதுவுமே இல்லை. வலதுசாரிகளும் எப்படியாவது congress ஐ உடைச்சி vijay கிட்ட கொண்டு போயிடணும், எடப்பாடியையும் congress உம் சேர்ந்துடணும், விடுதலை சிறுத்தைகளும் vijay யும் சேர்ந்துடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க யார் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வலதுசாரிகள்.
ம்
அவங்க எல்லாரும் திமுகவுக்கும் எதிர்ப்பானவங்க, congress உக்கும் எதிர்ப்பானவங்க. அவங்க தான் திமுக கூட்டணியிலேருந்து விசிகா வரப்போகுது, திமுக கூட்டணியிலேருந்து congress வரப்போகுதுன்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் அனைவருமே வலதுசாரிகள், வலதுசாரி ஆதரவு ஊடகங்கள் மட்டும்தான் அப்படி சொல்லிட்டு.
இல்ல, கோபண்ணா குறிப்பிட்டது போல congress உக்குள்ள இருக்கிற சிலரே கூட congress ஐயும் திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அது உண்மைதான், அது சில பேர் பண்ணாங்க.
ம் ம் ம்
இருந்தாலும் congress கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், rahul gandhi யா இருக்கட்டும், அவங்க திமுக தலைமையோடு சேர்ந்து இப்போ எஸ்ஐஆர் எப்படி நம்ம எதிர்க்கிறது அப்படிங்கிறதுல rahul gandhi க்கு இணையாக திமுக இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஓட்சோரி குறித்து rahul gandhi பேசுனதை இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக பேசுனாங்க.
ம்
அப்போ இந்த அளவுக்கு rahul gandhi க்கும் திமுக தலைமைக்கு இடையில கொள்கை ரீதியான ஒரு பந்தம் இருக்குது.
ம்
அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரே இது இலக்கு இந்துத்துவா மதவாதத்தை எதிர்க்கணுங்கிறதுல rahul gandhi யும் இதாக இருக்கிறாரு, ஸ்டாலின் அவர்களும் உணர்வாக இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு கொள்கை ரீதியான உறவு அவ்வளவு பிணைப்பாக இருக்கும்போது கீழ்மட்டத்தில் அவ்வப்போது நாங்கள் இந்த முறை ஐம்பது சீட்டு கேட்க போகிறோம், இந்த முறை அதிகாரத்தில் பங்கு கேட்க போகிறோம், இப்படியெல்லாம் பேசுவது என்பது அது ஒரு பொருட்படுத்தக்க ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் வலதுசாரிகள் அவ்வளோதான், இனிமே congress வந்து இப்போ வேற ஒன்றும் இல்லை, இப்போ congress திமுக கூட்டணி உடையாதுன்னு தெரிஞ்சால் அவங்க என்ன சொல்லுவாங்க, congress உக்கு சீட்டு கொடுத்து சீட்டு கொடுத்து திமுக ஏமாந்து போகுதுங்க, அடுத்த கட்டத்தை யாரு congress இல் யாருங்க இருக்கா, தலைவர்கள் மட்டும் தானே இருக்கிறாங்க, தொண்டர்களே கிடையாது அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைன்னா congress ஒரு பாரம்பரியமான கட்சி, எத்தனை காலத்துக்கு தான் திமுக கிட்ட தன்னை அடகு வச்சுக்கிட்டு இருக்கோம், விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒரு கட்சி, பாருங்க ஆறு சீட்டுக்கு மேலே அவங்கள அவமானப்படுத்திட்டே இருப்பாங்கன்னு. இனி வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சா விடுதலை சிறுத்தைகள் அவ்வளோ ஓட்டெல்லாம் இல்லையே, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஓட்டா இருக்கு. ஸோ இதை இவங்க மாறி மாறி பேசக்கூடிய விஷயம் தானே ஒழிய இது உண்மை இல்லை. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளிலிருந்து நாங்கள் பிரிய போகிறோம், அதிக சீட்டு கேட்க போகிறோம்னு இப்போ யாருமே கேட்கல, congress லேருந்து யாருமே கேட்கல. ஆனால் தொடர்ச்சியாக ஒரு மூன்று நான்கு மாதமாக அவ்வளோதான் அதிக சீட்டு கேட்குறாங்க, ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி அப்படின்னு கேட்குறாங்க. கூட்டணி ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டில் எப்பவுமே வரவே வராதுங்க.
தம்பிதுரை அது இல்லைன்றாரே.
ஆமாம், இல்லை கூட்டணி ஆட்சிங்கிறதே ஒரு காமெடியான விஷயங்க.
ம்
அது தமிழ்நாட்டுங்க, இந்தியாவை பொறுத்தவரையும் கூட்டணி ஆட்சி தான் இருக்கணும்.
ம் ம்
மத்திய அரசை பொறுத்தவரையும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. என்னை பொறுத்தவரையும் ஒரு கட்சி ஆட்சி இந்தியாவில் இருக்கவே கூடாது. அது இடதுசாரிகள் மற்ற மாநில கட்சிகளின் பிடியில் தான் ஒரு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கணும், அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும்.
ம்
மாநிலங்களை பொறுத்தவரையும் ஒரு மொழி ஒரு தேசிய இனத்தின் அடிப்படையில் அமைந்த மாநிலத்தை பொறுத்தவரையும் கூட்டணி ஆட்சி வரவே கூடாது, அது ஆபத்து. அதனால கூட்டணி ஆட்சி வந்த மாநிலம் எல்லாமே மோசமாக தாங்க இருக்கு.
இல்லை, அந்த செல்வ பெருந்தகை சொல்றாரு இல்லையா, இதை வந்து இந்த கூட்டணியை உடைச்சி குளிர்காய நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது யாரு யாரை மைண்ட் பண்ணி சொல்றாருன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம் எதிரிகள் தான் இந்த இந்தியா கூட்டணிக்கு எதிராக இருக்கிறவங்க, வலதுசாரிகள், பாஜகவினர்.
யார் அதிமுகவையா வந்து பாஜ?
அதிமுகவை அந்த முயற்சியை பண்ணும்ல, அவங்களும் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே ஓகே ம்
அவங்க முதல்ல இன்னைக்கு வந்து தம்பிதுரை இப்படி சொல்லியிருக்காரு, இவங்க தான் அதிகாரத்தில் பங்கு, கூட்டணியில் ஆட்சி, அமைச்சரவையில் பங்குன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அதிமுக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த vijay கட்சியினர் அவங்க வந்துட்டு இடதுசாரிகள் congress லாம் எங்கள் பக்கம் வந்தால் டெப்டி சிஎம் தரேன். திருமாவளவன் சொன்னார், நீ யாரையா எனக்கு டெப்டி சிஎம் தர்றதுக்கு, இத்தனை ஆண்டு காலம் அரசியல் இருக்கிற எனக்கு துணை முதலமைச்சர் நீ தருவியா ஒரு நடிகர்னு திருமாவளவன் கேட்டார், வேற யாரும் கேட்கல. அப்படிலாம் கேட்டதுக்கப்புறம் தான் அவங்க அடங்குனாங்க. ஸோ கட்சியில் தனக்கு எவ்வளோ வாக்கு விழுக்காடு இருக்குன்னே தெரியாத ஒரு கட்சி நேற்று தொடங்கின நடிகர் வந்துட்டு திருமாவளவனுக்கு நான் அங்கீகாரம் தரேன், வேணா டெப்டி சிஎம்மாக இருந்தேன், வர்றவங்களுக்கெல்லாம் அதிகாரத்தில் பங்குங்கிறப்ப கம்யூனிஸ்ட் கட்சியும் கேட்டாங்க, அதை என்ன ஆசை காட்டி கூப்பிடுறியா, எங்களை அவமானப்படுத்துறியான்னு கம்யூனிஸ்ட் கட்சிகள் கேட்டாங்க.
ரைட்,
ஸோ இது எல்லாமே திமுக கூட்டணியை நோக்கி vijay எறிகிற கல், அதிமுக எறிகிற கல், அப்புறம் பாஜக வெளிப்படையாக பாஜகவை இல்லாமல் அந்த வலதுசாரிகளாக இருக்கிறாங்களே அவங்க எறிகிற கல் போட்டு பார்க்கறது.
கேட்டுருவோம் கேட்டுருவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.